வார்த்தையின் ஆசீர்வாத நேரத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காலையிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படி என்னோடு கூட சேர்ந்து சங்கீதங்களின் புத்தகம் 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துக்கு நேராய் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளும்படி அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். இந்த வார்த்தையை நம்முடைய அருள்நாதர் நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி அவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலையில் வாசிக்கப்பட்ட இந்த வசனத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படி கெஞ்சி மன்றாடுகிறோம். எதிர்பார்ப்போடு உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்தண்டைக்கு வந்திருக்கிறார்கள். தகப்பனே, உம்முடைய வாயாக இருந்து உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு அடிமைக்கு வேண்டிய கிருபைகளை தந்தருளும். ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவர் வாழ்விலும் சுதந்தரித்துக் கொள்ள உதவி செய்யும் என்று வேண்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே கர்த்தர் சங்கீதம் 85 12ஆம் வசனத்தை ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் அடங்கின ஒரு சங்கீதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படி எனக்கு உணர்த்தினபடியால் இதை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை தவறாமல் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் குடும்ப வாழ்விலே, தனிப்பட்ட வாழ்விலே, ஊழியத்தின் பாதையிலே நன்மை ஏதாகிலும் எனக்கு கிடைக்காதா, உண்டாகாதா, என் வாழ்வு செழிக்காதா, ஆசீர்வாதம் தோன்றாதா, என் குடும்பம், என் தனிப்பட்ட வாழ்க்கை, என் ஊழியம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறதை கர்த்தர் அறிந்து என்னோடு பேசினார். என் பிள்ளைகளுக்கு நான் நன்மையானதை தருவேன் என்று சொல்லு என்று சொன்னார். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, ஒரு மொழிபெயர்ப்பிலே the Lord will give goodness என்று சொல்லி வாசிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். Our Lord God will bless us Jehovah will give that which is good. The Lord will make us prosperous. The Lord shall give graciousness என்று சொல்லி வித்தியாசமான மொழிபெயர்ப்புகளிலே நான் வாசித்தேன். கர்த்தர் நன்மையானதை தருவார். அந்த நன்மை யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதும்பொழுது 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று நான் வாசித்தேன். என்ன நன்மை ஆண்டவரே எனக்கு தருவீர் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சங்கீதத்திலேயே 3 நன்மைகளை கர்த்தர் எனக்கு காண்பித்துக் கொடுத்தார். ஒன்று கிருபை, கிரேஷியஸ்னஸ். இரண்டாவது சமாதானம், பீஸ்ஃபுல்னஸ். மூன்றாவது பலன், சக்சஸ்ஃபுல்னஸ். நன்மையானதை ஜோதிகளின் பிதா உங்களுக்கு கொடுக்க இந்த காலையில் உங்கள் இல்லங்களுக்கு வந்திருக்கிறார். கிருபை, சமாதானம், பலன், இந்த 3 நன்மைகளால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் எதிர்காலத்தையும் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் ஊழியத்தையும் அவர் ஆசீர்வதிக்க போகிறார். என்னோடு கூட சேர்ந்து இந்த சங்கீதம் 85 நீங்கள் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது ஆசீர்வாதமாக 7வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். கிருபையை காண்பித்து, கர்த்தாவே உம்முடைய கிருபையை ஒவ்வொரு நாளும் எனக்கும் எங்களுக்கும் நீர் காண்பிக்கிறீர் ஆண்டவரே. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கோராகின் புத்திரர்கள் பாடுகிறார்கள், கர்த்தாவே உம்முடைய கிருபையை எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த கிருபையை அந்த கோராகின் புத்திரர் எப்படி அனுபவித்தார்களாம்? அவங்க சொல்றாங்க, எங்களுடைய பிதாக்கள் எல்லாம் அந்த கிருபையை இழந்து விட்டார்கள், ஆனால் நாங்களோ அந்த கிருபைக்கு பாத்திரவான்கள் அல்ல, ஆனாலும் எங்களுக்கு உம்முடைய கிருபையை நீர் காண்பித்தீர். அந்த சங்கீதம் 85 2ஆம் வசனத்தில் சொல்லும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். கர்த்தருடைய கிருபை மன்னிக்கிற கிருபை. கோராகின் புத்திரருக்கு மன்னிக்கிற கிருபை, பார்டனிங் மர்சி என்று எனக்கு கர்த்தர் சொல்லிக் கொடுத்தார்.
ஒருவேளை அக்கிரமம் பாவம் செய்து இன்றைக்கு தேவ மகிமையை இழந்து விட்டேன் என்று சொல்லி அழுது கொண்டு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கலாம். கர்த்தர் தம்முடைய கிருபையை கோராகின் புத்திரருக்கு காண்பித்தது போல சகோதரனே சகோதரியே, உனக்கு தம்முடைய கிருபையை காண்பிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட கிருபையாம்? மன்னிக்கிற கிருபை. கோராகின் புத்திரருக்கு மன்னிக்கிறார். அவர்கள் தங்களை குறித்து சொல்லும் பொழுது எண்ணாகமம் 26:11 வாசிக்கலாம். கோராகின் குமாரரோ சாகவில்லை என்று பார்க்கிறோம். The Lord shall give graciousness. அவங்க மேல கிருபையாய் இரக்கமாய் இறங்கினபடியால் கோராகின் புத்திரர் மரிக்காதபடிக்கு காத்தார். மாறாக எண்ணாகமத்தின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது என்று பார்க்கிறோம். கோராகு பாவம் செய்தபடியால், முறுமுறுத்தபடியால் தேவனாகிய கர்த்தர் அவர்களையும் அவருடைய மிருக ஜீவன்களையும் உடைமைகளையும் அப்படியே மண்ணிற்குள் புதைத்து அவர்களை அழித்து போட்டார் என்று பார்க்கிறோம். எல்லா மனிதரையும் விழுங்கி போட்டது என்று பார்க்கிறோம். பூமி தன் வாயை பிளந்தது, எல்லாம் உயிரோடே மண்ணுக்குள் விழுந்தார்கள். ஆனால் கிருபையாய் மன்னிக்கிற கிருபையை கொடுத்த கர்த்தர் கோராகின் புத்திரரை சாக விடாதபடிக்கு அவர்கள் மேல் இரக்கம் செய்து அவர்களை மன்னித்தார். ஆதியாகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த நோவா யார்? தன் காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாரும் கர்த்தருக்கு மனஸ்தாபம் உண்டாக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், பாவத்திலே ஜீவித்தவர்களால் காணப்பட்டார்கள். அந்த காலத்திலே நோவா மாத்திரம் கர்த்தருடைய கண்களிலே கிருபை பெற்றுக் கொள்ளக்கூடிய மகனாக காணப்பட்டார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கோராகின் குமாரரோ சாகவில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நம்முடைய முற்பிதாக்களின் பாவத்தை நிமித்தம் ஒருவேளை நாம் இன்றைக்கு ஆண்டவரே அந்த சாபம் எங்களை தொடராதபடிக்கு எங்கள் மேல் இரக்க வையும், எங்களை மன்னியும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மன்னிக்கிற கிருபையோடு கூட உங்களை மன்னிப்பார், உங்கள் சந்ததியை மன்னித்து காப்பார். கோராகின் குமாரருக்கு மன்னித்து கிருபையை வெளிப்படுத்தினார்.
அந்த கர்த்தர் இந்த காலவேளையில தம்முடைய கிருபையை உங்களுக்கு வெளிப்படுத்துவதோடு மாத்திரமல்ல, பாதுகாக்கிற ஒரு கிருபையை நோவாவுக்கு கொடுத்தது போல, நோவாவின் காலத்திலே இருந்த சகல மனுஷரையும் நிக்கிரகம் பண்ணி போட கர்த்தர் ஆயத்தமாகி விட்டார். ஆனால் நோவாவுக்கோ பாதுகாக்கிற கிருபையை கர்த்தர் வெளிப்படுத்தினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, உங்கள் நிமித்தம், உங்களுடைய ஜெபத்தின் நிமித்தம் உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் உங்களை பாதுகாக்கும் கிருபையினாலே உங்களை மூடி மறைத்துக் கொள்வார். உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வார். உங்கள் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வார். உங்கள் ஊழியத்தை பாதுகாத்துக் கொள்வார். உங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்வார். Protecting mercy. அது மாத்திரமல்ல, அந்த சங்கீதக்காரன் சொல்லும்போது, ஆண்டவரே உம்முடைய கிருபையை எனக்கு காண்பித்தீர் என்று சொல்லுகிறாரே. மோசேயின் வாழ்க்கையிலே கூட தேவனாகிய கர்த்தர் அந்த கிருபையை அவருக்கு வெளிப்படுத்தி யாத்ராகமத்தின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வரை உள்ள வசனத்திலே கர்த்தர் மோசேயை நடத்தி செல்லும் கிருபையை வெளிப்படுத்தினதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். நடத்தி செல்லும் கிருபை, ப்ரீ எமினன்ட் மர்சி, நடத்தி செல்லும் கிருபை. காலையில தெளிவாய் உங்களோடு கூட கர்த்தர் சொல்ல சொன்னார். Graciousness, the Lord shall give graciousness. கிருபையை சகோதரியே உன் ஜெபத்தின் நிமித்தம், சகோதரனே உன் ஜெபத்தின் நிமித்தம் உன் குடும்பத்திற்கு கர்த்தர் கொடுக்க வந்திருக்கிறார். மன்னிக்கிற கிருபை, பார்டனிங் mercy, பாதுகாக்கும் கிருபை, protecting mercy, நடத்தி செல்லும் கிருபை, ப்ரீ எமினன்ட் mercy. ஆண்டவரே, கோராகின் புத்திரரை கிருபையாய் நடத்தி சென்றீர், கிருபையாய் அவர்களை பாதுகாத்தீர், கிருபையாய் அவர்களுக்கு மன்னிக்கிற உம்முடைய கிருபையை கொடுத்தீரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் அதே கிருபையை நீர் கொடும் என்று சொல்லி இந்த சங்கீதம் 85 வைத்து நித்தமும் செபிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த கிருபை உங்களை நடத்தும். இரண்டாவதாக சங்கீதக்காரன் 85ஆம் சங்கீதத்திலே 8ஆம் வசனத்திலே கூறும்போது, கர்த்தராகிய தேவன் விளம்புகிறதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். சமாதானம் கூறுவார். தம்முடைய ஜனங்களுக்கு சமாதானம் கூறுவார். பீஸ்ஃபுல்னஸ். கோராகின் புத்திரர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பேன் என்று சொல்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் கேட்டார்கள். ஆகவே கர்த்தர் அவர்களுக்கு சமாதானம் கூறுகிறார். இந்த வார்த்தையை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கேட்கிறீர்கள். ஆண்டவர் கொடுக்கிற அந்த வார்த்தை கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என் வார்த்தையை கேட்கிற என் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை நான் கொடுப்பேன். கோராகின் புத்திரருக்கு சமாதானம் கூறினார். இந்த காலையில கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற மகனே மகளே, உன் இருதயம் சமாதானத்தை இழந்திருக்கிறதை கர்த்தர் அறிவார். உனக்கு சமாதானம் கூறும்படி அவர் வந்திருக்கிறார். வேதத்திலே ஒரு சகோதரி 12 ஆண்டுகளாய் பெரும்பாட்டினால் அவதியுற்றாள். வியாதி, பலவீனம், பண கஷ்டம், சரீர பலவீனம், அவைகளுக்கு மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாயிலும் தொட்டால் சுகம் பெறுவேன் என்று சொல்லி வந்து விசுவாசத்தோடு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். தொட்ட மாத்திரத்திலே வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வந்து அவளுடைய வியாதிக்கு விடுதலை கொடுத்தது, சுகம் கொடுத்தது. அவளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். அழைத்து மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த காலவேளையில உங்கள் கண்ணீரின் பாதையை, உங்கள் வியாதியினாலே, உங்கள் வேதனையினாலே நீங்கள் படுகிற ஒவ்வொரு வியாகுலத்தையும் பார்த்து உங்களுக்கு ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். மகளே, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு. விசுவாசத்தோடு நீ இந்த வார்த்தை பெற்றுக்கொள். சுகத்தோடு கூடிய ஒரு சமாதானத்தை கர்த்தர் அந்த ஸ்திரீக்கு கொடுத்தார். பீஸ் வித் ஹெல்த்தினஸ் என்று எனக்கு கர்த்தர் காண்பித்து கொடுத்தார். சுகத்தோடு கூடிய ஒரு சமாதானம். பணமெல்லாம் வியாதிக்கு செலவழிச்சிட்டு இன்றைக்கு வருத்தத்தோடு அமர்ந்து இந்த வார்த்தை கேட்கிற தாயே, தகப்பனே, சகோதரனே, சகோதரியே, அருள்நாதர் இயேசு மனதுருக்கத்தோடு உன் பக்கத்திலே வந்து சொல்லுகிறார், வேதனை நீங்கி சுகமாயிரு, சமாதானத்தோடு போ என்று சொல்லுகிறார். இந்த சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைப்பார், உங்களை சமாதானத்தோடு அனுப்புவார். சமாதானத்தோடு கூட இந்த காலையிலே கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தருகிறார். வியாதிப்பட்ட ஒரு மகளுக்கு சமாதானத்தோடு கூடிய ஒரு சுகத்தை கொடுக்கிறார். தம்முடைய சீஷர்கள் பயத்தோடு கூட ஐக்கியமாக, இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார், அவர் உயிரோடு எழும்பின அந்த காலையில கூட அவர்கள் மிகவும் பயத்தோடு கூட இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பயந்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு மத்தியிலே யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பயந்ததினால், யூதர்களுக்கு பயந்து கொண்டு ஒருவேளை இயேசுவை கொலை செய்து விட்டார்கள், இப்பொழுது அவருடைய சீஷர்களாய் இருக்கிற நம்மையும் ஒருவேளை பிடித்து கொலை செய்வார்களோ என்று பயந்து கொண்டு கதவை தாளிட்டுக் கொண்டு அறைக்குள்ளேயே காணப்படுகிற சீஷர்கள் பயத்தோடு இருக்கிறார்கள். யூதர்களுக்கு பயந்து இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களுக்கு நடுவில் இயேசு வந்தார். அவர்கள் ஐக்கியத்தை பார்க்கிறார். அவர்கள் நடுவிலே வருகிறார். அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், பயமில்லாதபடிக்கு உங்களுக்கு ஒரு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டு பயந்து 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 வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நேரே வந்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம், பயமில்லாத ஒரு சமாதானம். Peace with fearlessness. முதல்ல சொன்ன பீஸ் வித் ஹெல்த்தினஸ். வியாதியோடு காணப்பட்ட மகளுக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து சுகத்தை கொடுத்து ஒரு சமாதானம் சொல்லுகிறார். பயத்தோடு கூட இருக்கிற சீஷர்களுக்கு பயத்தை நீக்கி பயமில்லாத ஒரு சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை வாழ்த்துகிறார். கர்த்தர் நன்மையானதை தருகிற கர்த்தர் என்று தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, வியாதியினாலோ பயத்தினாலோ சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? அருள்நாதர் இயேசு உங்கள் பக்கத்தில் வந்து சொல்லுகிறார், சுகத்தோடு கூடிய ஒரு சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன், பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். பயமில்லாத ஒரு சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன், அதை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். நாம் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வோமா? தருவாரோ ஆண்டவர்? எனக்கு சுகம் தருவாரோ? பயந்து கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில எதை எடுத்தாலும் பயம், அந்த வாழ்க்கையில எனக்கு சமாதானம் தருவாரோ? இந்த வார்த்தையை உங்களுக்கென்றே தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்து சமாதானத்தையும், பயத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து ஒரு சமாதானத்தை எனக்கு கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி இதை உங்களுக்கென்று கிளைம் பண்ணி உரிமையாக எடுத்துக்கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நன்மையானதை தருவார். மூன்றாவதாக சங்கீதம் 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசித்தோம். தேசமும் தன் பலனை கொடுக்கும், சக்சஸ்ஃபுல்னஸ். என் அன்பு சகோதரா சகோதரி, நாம் பலன் கொடுக்கிறவர்களாய் மாறினால் நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். தாயின் வயிற்றில் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் நாம் நம்முடைய ஜீவியத்திலே பலன் கொடுத்து கொண்டு வருகிறோமா?
சற்று சிந்தித்து பாருங்கள். நான் பிறந்ததே வேஸ்ட், நான் வாழறதே வேஸ்ட், நான் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாதபடிக்கு வாழ்கிறேன் என்று சொல்றீங்களா? கலங்காதீங்க. நீங்கள் பலன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும்படிக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களோடு பேசுகிறார். நாம் பலன் கொடுக்கிறவர்களாய் மாறினால் நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். நாம் நம்முடைய பலனை கொடுப்போம், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். கனி கொடுக்கிறதுனாலே ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சக்சஸ்ஃபுல்னஸ் இன் ஃப்ரூட்ஃபுல் லைஃப். கிறிஸ்தவ ஜீவியம் என்பது கனி கொடுக்கிற ஒரு ஜீவியம். பிறந்தேன், ரட்சிக்கப்பட்டேன், இன்றைக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன், நான் கர்த்தருக்கு கனி கொடுக்கிறேன் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் எத்தனை மகிழ்ச்சி நம்முடைய அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கும். பிரியமானவர்களே, இதுவரை பலன் கொடுக்காமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து இன்று முதல் கர்த்தருக்காக பலன் கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். பலன் கொடுக்கிறவர்களாய் மாறுவோம் என்று சொன்ன மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஆதியாகமத்தின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் உள்ள ஒரு பரிசுத்த வானை எனக்கு காண்பித்துக் கொடுத்தார். யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று பார்க்கிறோம். யோசேப்பு கனி தரும் செடி. யோசேப்பு கனி தந்தார். எப்படிப்பட்ட கனியை தந்தார்? சிறு பிராயத்திலிருந்து தன் சகோதரர்களை சிநேகித்து வாழ்ந்தார். தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தார். பாடுகளின் பாதையிலே கடந்து செல்லுகிற ஒவ்வொரு நிமிடமும் கூட பலன் கொடுக்கிற ஒரு மகனாய் காணப்பட்டார். போத்திபார் வீட்டில் உண்மையாக வேலை செய்தார். தான் செய்யாத ஒரு தவற்றுக்கு தண்டனையை ஏற்றுக்கொண்டார். சிறைச்சாலையிலே உண்மையாய் வாழ்ந்தார். பார்வோனுக்கு உண்மையாய் ஜீவித்தார். தான் வசிக்கிற தேசத்திலே ஆசீர்வாதத்திற்காக உழைத்தார். குடும்பத்திற்கு உதவும் ஒரு கருவியாய் காணப்பட்டார். தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு செழிப்பை இந்த யோசேப்பு கண்டார். அதன் விளைவாக கர்த்தர் அவருடைய வாழ்விலே உயர்வை கொடுத்தார். பொருளாதாரத்தில் ஒரு பலனை அவர் காணும்படிக்கு உதவி செய்தார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ரட்சிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் குடும்பத்திற்கு, நம்மோடு பழகிறவர்களுக்கு, நாம் கடந்து செல்லுகிறதான சபைக்கு, நாம் வசிக்கிறதான தேசத்துக்கு நாம் பலன் கொடுக்கிறவர்களாய் யோசேப்பை போல மாற வேண்டும். கனி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். மாற்ற கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். சக்சஸ்ஃபுல்னஸ் இன் ஃப்ரூட்ஃபுல் லைஃப். யாரை போல? யோசேப்பை போல. உங்கள் குடும்பத்திற்கு கனி கொடுங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஆசீர்வாதமாய் கனி கொடுத்து வாழுங்கள். இருக்கிற இடத்துல கனியுள்ள ஜீவியம் செய்ய அர்ப்பணியுங்கள். அது மாத்திரமல்ல, ஆதியாகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே ஈசாக்கை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான். வர வர விருத்தி அடைந்தான். சக்சஸ்ஃபுல்னஸ் இன் பினான்சியல் லைஃப். வர வர விருத்தி ஈசாக்குக்கு கிடைத்ததனுடைய ரகசியம் என்ன பிரியமானவர்களே? அந்த அதிகாரம் 2ஆம் வசனத்திலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று கர்த்தர் சொன்னார். அந்த வார்த்தைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிந்தான். வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால் கர்த்தர் ஈசாக்கின் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று 12ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். 2ஆம் வசனத்திலே கர்த்தர் சொன்னார், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். 12ஆம் வசனத்திலே வாசிக்க கேட்டோம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு கிடைக்கப்பட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, யோசேப்பை போல கனிதரும் செடியாக வாழ அர்ப்பணிப்போம். சக்சஸ்ஃபுல்னஸ் இன் ஃப்ரூட்ஃபுல் லைஃப். நீங்கள் எந்த பகுதியிலிருந்து, எந்த தேசத்திலிருந்து, எந்த பகுதிகளிலிருந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொன்ன வார்த்தை தீர்க்க தரிசனமாய் நான் சொல்லுகிறேன். கனி தரக்கூடிய ஒரு யோசேப்பின் வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களை இந்த காலையிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கை போல பொருளாதாரத்திலே செழிப்பை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லுகிறார், உயர்வை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் யோசேப்பை போல வாழ அர்ப்பணிப்போம், ஈசாக்கை போல வாழ அர்ப்பணிப்போம். இந்த நாள் கர்த்தர் நன்மையானதை தருகிற ஒரு ஆசீர்வாதமான செய்தி உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட என் அன்பு தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, இந்த நன்மை என் குடும்பத்திற்கு வேண்டும், என் மகனுக்கு வேண்டும், என் பிள்ளைகளுக்கு வேண்டும், என் பெற்றோருக்கு வேண்டும், எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்க இந்த சங்கீதத்தின்படியே ஜெபிக்க வருகிறேன் சகோதரி என்று சொல்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இருக்கிற இடத்திலே தயவு செய்து முழந்தால் படியிடுவீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலையில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்ற வார்த்தையின்படி கிருபை என்கிற நன்மையும் சமாதானம் என்கிற நன்மையும் பலன் என்கிற நன்மையும் உம்முடைய பிள்ளைகள் கேட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த நன்மைகளை எனக்கும் என் குடும்பத்துக்கும் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி யார் யார் இந்த வசனத்தை கேட்கும் பொழுதே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்களோ அவர்கள் மேலும் உம்முடைய கண்களை பதித்தருளும். மன்னிக்கிற கிருபையை தாரும், பாதுகாக்கிற கிருபையினாலே ஆண்டவரே இவர்களை நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நாம மகிமைக்காக நடத்தி செல்லும் கிருபையினாலே இவர்களை தேற்றும்படிக்கு ஜெபிக்கிறேன். கோராகின் புத்திரருக்கு நீர் கிருபையை காண்பித்தது போல என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை நீர் கொடுத்தருளும்படிக்கு ஜெபிக்கிறேன். சமாதானத்தை இழந்திருக்கிறேன் ஆண்டவரே, வியாதி நிமித்தம் சமாதானத்தை இழந்திருக்கிறேன், பயத்து நிமித்தம் சமாதானத்தை இழந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே வியாதிக்காக, சுகத்திற்காக, பயம் நீங்கி சமாதானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கு நேராக கர்த்தர் உம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு ஆண்டவரே சுகத்தோடு கூடிய ஒரு சமாதானத்தை தந்து, பயமில்லாத ஒரு சமாதானத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படிக்கு வேண்டுகிறேன். நான் பலன் தர வேண்டும் ஆண்டவரே. யோசேப்பு கனிதரும் செடியாய் வாழ்ந்தார், நானும் அப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிற மகனையும் மகளையும் சகோதரனையும் சகோதரியையும் தகப்பனையும் தாயையும் ஊழியர்களையும் கர்த்தர் கனி தரக்கூடியவர்களாய் மாற்றும் ஆண்டவரே. ஈசாக்கை போல கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பொருளாதாரத்திலே நான் ஒரு செழிப்பை பார்க்க வேண்டும், பலனை பார்க்க வேண்டும், உயர்வை பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேலைக்காக, உயர்வுக்காக, பொருளாதார ஆசீர்வாதத்திற்காக, செழிப்புக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். விண்ணப்பத்தை கேட்டு ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நன்மையானதை நிச்சயமாய் உங்களுக்கு தருவார், உங்கள் சந்ததிக்கு தருவார். நாங்கள் அந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோடு கூட தொடர்பு கொள்ள வேண்டிய விலாசம் சகோதரி Auxilia Nesaraj, அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை, நம்பர் 70, கிழக்கு விஜிபி நகர், சாலாமேடு, Villupuram 605401, தமிழ்நாடு, தென் இந்தியா. செல் நம்பர் 9940686006. எங்கள் இமெயில் விலாசம் smaryauxilia@gmail.com. கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.